வீட்டிலிருந்து பாடசாலை ஒரு நாலு கிலோமீட்டர் தூரம் உள்ளது. ஒவ்வொரு நாளும் சைக்கிள்லாம் போய் வரேன் நான். என்னை இந்த நிலையை கொண்டு வந்த அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிப்பேன். அம்மா அப்பாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருங்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தியராகி சேவை செய்வேன் என கூறுகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் ஜீவகன் லிதுர்சன். நான் visvamadu மகா வித்தியாலயத்தில் கல்வி பயின்றேன். நான் நேற்றைய தினம் வெளியாகிய காப்போத உயர்தர பரீட்சையில் உயிரியல் பிரிவில் உயிரியல் பிரிவில் தோற்றி மாவட்ட நிலை முதலாம் இடத்தையும் தேசிய நிலையில் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தாம் இடத்தையும் பெற்றுள்ளேன். எனது கற்பித்தலில் ஈடுபட்ட பாடசாலை அதி ஆசிரியர்களாகிய கோமதி ஆசிரியர் அவர்களுக்கும், தர்சிகா டீச்சர் அவர்களுக்கும், தவசீலன் ஆசிரியர் அவர்களுக்கும், கல்வி நிலையத்தில் கல்வி கல்வி பயிற்ற தாஸ் சார் அவர்களுக்கும், துஜி துஜி சார், நவா சார், ஜெனா சார், ரமேஷ் சார் மற்றும் எனது கல்வி செயற்பாட்டில் உதவிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை இந்த நிலையை கொண்டு வந்த அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிப்பேன். அம்மா அப்பாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாடசாலை அதிபர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வருங்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தியராகி சேவை செய்வேன் என கூறுகின்றேன். ஒர்க் பண்ணணும், சும்மா நார்மலாக படிக்க இயலாது, கஷ்டப்படணும். இரவு நித்திரம் முடிச்சு கஷ்டப்பட்டு தான் படிக்கணும். நார்மலாக படித்தா ரிசல்ட்ஸ் எடுக்கிற கஷ்டம். பயோ எல்லாம் சரியான கஷ்டமான பாடம். பயோ எல்லாமே எடுக்கிறேன்டா கஷ்டப்படணும். நல்லா இப்படியெல்லாம் உண்மை பாடமாக்கி கஷ்டப்பட்டு தான் பயோ எல்லாமே எடுக்கணும். பயோ எல்லாம் வந்த நேரம் அப்படி படிக்கணும். அன்றைக்கு தாரதை அன்றைக்கே ஃபுல்லாக கிளியர் பண்ணணும். டவுட் வச்சிருக்கக்கூடாது, அன்றைக்கே ஃபுல்லாக கிளியர் பண்ணணும். நான் ஸ்கூலுக்கு ஒழுங்காக தான் போகிறேன். நான் ஸ்கூலுக்கு ஒழுங்காக எக்ஸ் எக்ஸாம் எல்லாம் திருத்தி உடனே நல்லா விளங்கப்படுத்த ஸ்கூல் வழியே. டியூஷனும் நல்ல படிப்பு, நல்ல எக்ஸாம் எல்லாம் வச்சு மாதத்துக்கு மாதம் எக்ஸாம் வச்சு நல்லா படிப்பிக்கிறீர்கள். விச விஞ்ஞான கல்வி தான் கல்வி கட்டினான். வீட்டிலேருந்து பாடசாலை ஒரு நாலு கிலோமீட்டர் தூரம் உள்ளது. ஒவ்வொரு நாளும் சைக்கிள்லாம் போய் வரேன் நான். டியூஷனுக்கும் டியூஷனும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. டியூஷனுக்கும் சைக்கிள்லாம் போய் வரேன் நான்.
நாங்கள் visvamadu கண்ணகி நகர் கிராமத்தைச் சேர்ந்த என்னுடைய மகன் ஜிஎன்ஆ லியூசன் visvamadu மாவட்டத்தில் கல்வி கற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்வியாண்டில் ஏஎல் காவல் உயர்தரத்தில் விஞ்ஞான பிரிவில் பரீட்சையில் தோற்றி Mullaitivu மாவட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றதற்காக நாங்களும் எங்களுடைய கிராம சார்பாகவும் பெருமகிழ்வு அடைகின்றோம். என்னுடைய மகனை இந்த பெருவெற்றி த்ரீ ஏ பெருவெற்றி எடுத்து Mullaitivu மாவட்டத்தில் முதலாம் இடத்தையும் தேசிய நிலையில் முன்னூற்றி நாற்பத்தி அஞ்சாம் இடத்தையும் பெற்று அந்த நிலைக்கு கொண்டு வந்த visvamadu மகா வித்தியாலய அதிபர் ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றியை கூறும் அதே வேளை என்னுடைய மகனை மேலதிக கற்பு செயற்பாடுகளில் ஈடுபட்ட விஞ்ஞான கல்வி நிலைய ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, அனைவருக்கும் என்னுடைய மகனின் இந்த பெறுபேறு சிறந்த முறையில் அடைவதற்கு பாடுபட்ட அனைவருக்கும் நன்றி கூறுவதுடன், அவர் இனிவரும் காலங்களில் இந்த இடத்தில் சேவையாற்றுவதற்கு அவர் சேவையாற்றுவார் என உறுதி கூறி நான் நன்றி கூறுகின்றேன். நன்றி. நான் வந்து நமது நாடு மகாவித்தியாலயத்தில் ஆசிரியராக கடமை புரிகின்றேன். என்னுடைய மகன் வந்து கல்வி கற்பி நான் கல்வி கற்பிக்கும் காலத்தில் அவரை இனிமே அவரை நான் கஷ்டப்பட்டு நான் படிப்பித்தேன். அதே நேரம் அவர் வேறு எந்த ஒரு இதிலேயும் ஈடுபடாமல் அவர் வந்து கற்றலில் சுய நினைவோடு அவர் சுயத்தோடு ஈடுபட்டார், உணர்ந்து படித்தார். அவ்வளவு உயரம் கற்பிக்கின்ற பெற்றோர் பிள்ளைகளை அவர்களுடைய விருப்பத்தோடு கற்பிக்க வேண்டும். அதே நேரம் அவர்கள் பெற்றோர்கள் வந்து பெற் பிள்ளைகளை கவனிக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கின்றது. கலைப்பிரிவு, கணித பிரிவு, விஞ்ஞான பிரிவு, இந்த நேரங்களில் யாழ்ப்பாணத்தில் சூம்பப்பெல்லாம் என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் நல்ல விஷயம். எங்களுக்கு கிடைத்த வரம், வன்னி மாணவர்களுக்கு கிடைத்த வரம் என்றுதான் நாங்கள் சொல்ல வேணும். அவர்கள் அது அதுக்கேற்ற மாதிரி பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை கவனித்து பிள்ளைகள் அதன் பயனை பெறுவதற்கு ஏற்ற மாதிரி அவர்கள் கவனிக்க வேண்டும். அந்த விடயத்தை கவனித்தால் பிள்ளைகள் சிறந்த பெறுவோர் அடைவார்.